Chennai Manali பகுதியில் உள்ளூர் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு வழங்காமல் வட இந்தியர்களுக்கு முன்னுரிமை கொடுக்கும் சிபிசிஎல் பெட்ரோலியம் நிறுவனத்தை எதிர்த்து அதிமுக சார்பில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கே குப்பன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் 100க்கும் மேற்பட்ட அதிமுகவினர் மற்றும் அப்பகுதி மக்கள் கையில் பதார்த்தங்களை ஏந்தி தங்கள் கோரிக்கைகளை தெரிவித்து முற்றிலும் கவனத்தை ஈர்த்தனர். போலீசார் பொதுமக்கள் பரபரப்பை தவிர்க்க முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கே குப்பன் உட்பட 100க்கும் மேற்பட்டவர்களை தடுத்து தனியார் திருமண மண்டபத்தில் வைத்தனர். இந்த ஆர்ப்பாட்டம் மணலி பகுதியின் உள்ளூர் வேலைவாய்ப்பு பிரச்சினையை மீண்டும் சமூக கவனத்திற்கு கொண்டு வந்தது. அதிமுகவினர் கூறியதாவது: உள்ளூர் இளைஞர்களுக்கு வேலை வழங்காமை ஏற்க முடியாதது என்று வலியுறுத்தினார். செய்தியாளர் பாலா.
வேலை கொடு, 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 வேலை கொடு. சிபிசிஎல் நிறுவனமே வேலை கொடு, வேலை கொடு, வேலை கொடு, வேலை கொடு, வேலை கொடு, வேலை கொடு, வேலை கொடு. உள்ளூர் இளைஞர்களுக்கு வேலை கொடு, வேலை கொடு, வேலை கொடு. உள்ளூர் இளைஞர்களுக்கு வேலை கொடு, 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 வேலை கொடு. சிபிசிஎல் நிறுவனமே வேலை கொடு, வேலை கொடு, வேலை கொடு.
Sir sir sir, car நிக்கிற இடம் பாருங்க. என்ட்ரன்ஸ் அலோடு ப்ளீஸ். கம்பெனி என்ட்ரன்ஸ்ல அலோடு இல்ல. 700 மீட்டர் தள்ளி தான் நீங்க ஆர்ப்பாட்டம் பண்ணலாம். 700 மீட்டர் தள்ளி தான். ஹைகோர்ட் ஆர்டர் நம்ம பிரேக் பண்ண முடியாது. எப்படி இன்ஸ்பெக்டர் அலோவ் பண்ணாங்கன்னு என்னதான் கேட்பாங்க. தயவுசெய்து புரிஞ்சு எங்களுக்கு கோஆபரேட் பண்ணுங்க. தயவுசெய்து புரிஞ்சு.
வேலை கொடு, வேலை கொடு, வேலை கொடு, வேலை கொடு, வேலை கொடு, வேலை கொடு. சிபிசிஎல் நிறுவனமே வேலை கொடு. உள்ளூர் இளைஞர்களுக்கு வேலை கொடு, உள்ளூர் இளைஞர்கள் வேலை கொடு. வட இந்திய உள்ளூர் மக்களுக்கு வேலை கொடு. வட இந்திய மக்களுக்கு 10,000 பேருக்கு வேலை கொடுக்கும் நிறுவனமே உள்ளூர் மக்களுக்கு வேலை கொடு, வேலை கொடு, வேலை கொடு, வேலை கொடு, வேலை கொடு. உள்ளூர் இளைஞர்கள் வேலை கொடு, உள்ளூர் இளைஞர்கள் வேலை கொடு, வேலை கொடு, வேலை கொடு. சிபிசிஎல் நிறுவனமே வேலை கொடு, சிபிசிஎல் நிறுவனமே வேலை கொடு. உள்ளூர் மக்களுக்கு வேலை கொடு, உள்ளூர் மக்களுக்கு வேலை கொடு.
அங்க வர கம்பெனிக்கு கல்யாணம் பண்ண ஹைகோர்ட் ஆர்டர் லைவ் இல்ல, ஹைகோர்ட் ஆர்டர்
பேட்டி கொடுத்துடலாம் சார்.
சொல்றது கேளுங்க.
சார், சார், இது எடுப்பா, இது எடுப்பா, இது எடுப்பா, கீழே போட்டுருக்கேன். பாப்பா புருஷோத்தமா சார், சார் கூட போ. வண்டி இருக்கா? வண்டி இருக்கா? எடுத்துட்டு வந்து. சாவி கொடுத்துரு, அவங்கள்ட்ட சாவி கொடுத்துரு. இங்கே எடுப்பா, போதாங்க, போதும்.
அப்படியே நிக்கலாம்.
அப்படியே நில்லு. கொஞ்சம் ஒரே ஒரு லோக்கல் போலீஸ் ஏறுப்பா.
எங்க போலீஸே இல்ல சார்.
போப்பா, பின்னாடி எங்க நிக்கிறீங்க நீங்களா?
நீங்க தான் முதல்ல நிக்கணும்.
போட்டு போட்டு போ சொல்லு.
வண்டி எடுப்பா, வண்டி எடுப்பா, வண்டி எடுப்பா.
சரி, எடுப்பா, வண்டி எடு. ஒரு எக்ஸ்ரே யாரு? எக்ஸ்ரே யாரு? எத்தனை பேர் இருக்கீங்க? மண்டலத்துக்கு போப்பா. எக்ஸ்ரே பை மண்டலத்துக்கு போ. வாங்க வாங்க, வாப்பா. ஏறு ஏறு ஏறு, போங்க.
போட்டு போட்டு வழி விடு, வழி விடுப்பா.
வேலை கொடு, வேலை கொடு, வேலை கொடு, வேலை கொடு.
ஐயா, எங்களுக்கு கொஞ்சம் பாருங்க, யூனிஃபார்ம் ஹைகோர்ட்.
சென்னை
அஞ்சு அஞ்சு போலீஸ் ஏற்றி விடுப்பா. ஒரு அஞ்சு போலீஸ்.
திருவொற்றியூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மணலியில்
ஏய், அவனை ஏத்துப்பா, என்ன பேச விட்டுக்கிட்டு பாத்துக்கிட்டு இருக்கான், அவனை கத்திக்கிட்டு இருக்கிற.
ஷடவுன் நடக்குது. ஷடவுன் மட்டும் இல்லை, எந்த வேலை இருந்தாலும் வட இந்தியர்களுக்கு தான் முன்னுரிமை.
ஏத்தி உள்ள தள்ளி விடு. போய் அவனை தாங்கிக்கிட்டு இருக்க.
இங்கே இப்போ இந்த ஷடவுனில் மட்டும் 8000 பேர் நார்த் இந்தியன் வேலை செய்கிறாங்க. ஆனால் உள்ளூர் இளைஞர்களுக்கு வேலை கொடுக்கல.
போ சொல்லுப்பா வண்டிய.
ஆனால் இங்கே உள்ள லோக்கலில் உள்ள திமுக எம்எல்ஏ எம்பி தான் கோடிக்கணக்கில் பணத்தை வாங்கிறாங்க ஒவ்வொரு கம்பெனி நிறுவனத்திலும்.
வண்டியை போ சொல்லு, வண்டியை போ சொல்லுப்பா. ஏய் புருஷத்தை.
தெரியுதா? எக்ஸலண்ட்டில் மட்டும் 50 லட்ச ரூபா திமுக எம்எல்ஏ சங்கர் வாங்கியிருக்காரு. சோழ ரெசோர்ட்டுன்னு ஒரு கம்பெனியில் 60 லட்ச ரூபா பணம் வாங்கியிருக்காரு. அதே மாதிரி அவர் தம்பி எழில ஒரு நிறுவனத்தில் 76 லட்சம் பணம் வாங்கியிருக்காரு. அதே மாதிரி இன்னொரு நிறுவனத்தில் குறைஞ்சது 1 கோடி 50 லட்சம் சிற்பியில் மட்டும் வாங்கியிருக்காங்க. இவங்க வாங்கியிருக்கிற நிறுவன பணம் மட்டும் 3.5 கோடி ரூபா பணம் வாங்கியிருக்காங்க. எவ்வளோ? 3.5 கோடி. இவங்க 3.5 கோடி மட்டும் இல்லை, இவங்க